Hello guys, welcome to Vinu Manhwa Recap. நம்ம பார்க்கும்போது பார்ட் 64 அதான் கைஸ் பார்க்க போகிறோம். வால்வாஸ் பேசாமல் சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி ஹீரோ வந்து ஜின்னா தூக்கிட்டு வர ஹீரோ வந்து அவரோட பிளட் சக்கிங் ஸ்கில்லை வச்சு, அதாவது வேம்பியர் ஸ்கில், அது மூலம் வந்து ஹீரோட பிளட்டை வந்து ரெப்ளனிஷ் பண்ணிவிட்டு ஹீரோட ஹெச்பி எல்லாமே வந்து அவர் திரும்ப கிடச்சிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கேருந்து நேராக போய் இந்த மாதிரி டிரான்ஸ்லேட்டர் கிட்ட வந்து நீங்கள் வந்து உதவி பண்ணதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லும்போது டிரான்ஸ்லேட்டர் வந்துட்டு இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவன் வந்துட்டு ரெண்டு பேருமே இப்போது எல்லாருமே வந்து யுத்தத்துக்கு ஸ்டார்ட் ஆக இந்த மாதிரி ஹீரோ வந்துட்டு இனிமேல் நான் வந்து என்னோடய பவரை வந்து மறைக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோவோட ஃபுல் பவரை வந்து வெளியில் கொண்டு வர அவர் எல்லாத்தையுமே சாப்பிடுவார். ட்ராகன், லிச்சு, பன்ஷி, அப்புறம் நைட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக வந்து ஹீரோ க்ரியேட் பண்ணி வச்சுருப்பார். டெத் நைட்டு அது மட்டும் எல்லா டெத் நைட்டுக்கும் ஹீரோ வந்து ஒரு ஒரு லெஜண்டரி ஐட்டம் வந்து கொடுத்து இப்போ எல்லாருமே வந்து இப்போது அட்டாக் பண்ணுறதுக்கு வந்து ஹீரோ அனுப்பிச்சி வச்சிருவார். அப்படி அனுப்பிச்சி வச்சு இந்த ஹோலி நைட்டில் இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு பயந்துட்டு இருப்பாங்க, என்னடா இது இத்தனையான வருது அப்படின்னு சொல்லிட்டு, மாஸ்டர் நீங்கள் இப்போ என்ன ஆர்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு அந்த ஹோலி நைட்டு சும்மா சொல்லக்கூடாது, அவனும் பவர்ஃபுல் தான். அவன் ஒரு ஸ்லாஷ்லேயே வந்து அங்கே வந்துட்டு இருக்கிற ஒரு கோலமே வந்து வெட்டிடுவான். எல்லாத்தையுமே வந்து கொல்லுங்க அப்படின்னு சொல்லி இவனும் ஆர்டர் கொடுக்க இப்போ ரெண்டு பக்கமே வந்து யுத்தங்கள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து அந்த ஹோலி நைட்டு வந்து 5 நைட்டு கூட சண்டை கட்டிகிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அவருக்கு இருக்கிற எல்லா லெஜண்டரி ஐட்டமும் வந்து யூஸ் பண்ணுவார். ஏன்னா அந்த லிமிட் வந்து அப்பாக இருக்கும். அந்த எக்ஸ்கலிபர் ஸ்கில்லை யூஸ் பண்ணக்காட்டி எல்லா லிமிட்டும் வந்து வந்த கட்டானங்காட்டி வந்து ஹீரோ எல்லா ஸ்கில்லையும் யூஸ் பண்ணுறாரு. எல்லா ஸ்கெல்டனுக்குமே அந்த பவர் போகுது. அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு என்னோடய ஸ்கெல்டன் நைட்ஸ் எல்லோரும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லா ஸ்கெல்டன் நைட்டும் ஹீரோ கிட்ட வரும்போது போய் மற்ற நம்ம அலைஸுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு போட்டு இப்போது டேரெக்டாக அந்த ஹோலி நைட் அப்புறம் ஹீரோ ரெண்டு பேருமே வந்து இந்த மாதிரி ஃபைட் பண்ணுறதுக்கு நிற்க, ஓ நீ என் கூட டேரெக்டாக ஃபைட் பண்ண போகிறே அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு இப்போ ரெண்டு பேருமே ஃபைட் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ வந்து நிறைய ஸ்கில்லை யூஸ் பண்ணுவார், வேம்பியர் ஸ்கில் யூஸ் பண்ணுவார், அது இதுன்னு யூஸ் பண்ணாலுமே வந்து அந்த ஹோலி நைட் வந்து தப்பிச்சுக்கிட்டே இருப்பான். அவனுக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் ஸ்கில் இருக்கும். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து இந்த மாதிரி நிறைய ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆனால் அது வந்து எல்லாமே வந்து ஹீரோ அவங்ககிட்ட வந்து கொஞ்சமாக வந்து தான் அது வந்து என்ன சொல்கிறது ஒர்க் ஆகும். ஏன்னா இவன் அந்தளவுக்கு பவர்ஃபுல். அதுக்கப்புறம் இவன் வந்துட்டு அவ்வளோதான், இந்த விஷம் ஏற்றுற ட்ரிக்ஸ் எல்லாம் வச்சுருக்கியா என்ன, இன்னும் இந்த பாய்சன்லாம் என் மேலே ஒர்க் ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த சாலமன் ரிங் யூஸ் பண்ணி எல்லாம் அந்த ஏன்ஸ் இருக்கும்ல அதெல்லாம் வந்து நிலத்துக்கடியிலேருந்து மேலே வர வச்சு அவனை பிடிச்சி வச்சு அவன் அதையும் வந்து எல்லாத்தையும் வெட்டி சாய்ச்சிட்டு இவ்வளோதான் உங்கள்கிட்ட ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே எல்லாத்தையும் வந்து காப்ஸ் எக்ஸ்ப்ளோட வச்சு வெடிக்க வைப்பார். அதுக்கப்புறம் அவன் பக்கத்தடி வந்து வெட்டும் போது ஹீரோவுக்கு வந்து லைட்டாக அடிப்படுது. அப்புறம் அவரும் வந்து இந்த மாதிரி வேம்பீராக மாதிரி அந்த டேரெக்டாக போய் அந்த ஹோலி நைட்டுக்கு அடித்து அவங்ககிட்ட வந்து எக்ஸ்ட்ரா விஷத்தை ஏற்றிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் அவனுக்கு வந்து அந்த விஷம் வந்து ஒர்க் ஆகாது. ஏன்னா அவங்ககிட்ட வந்து ரெசிஸ்டன்ஸ் ஸ்கில் இருக்கிறங்காட்டி. அதுக்கப்புறம் வந்துட்டு அவனும் டேரெக்டாக ஹீரோ வந்து அட்டாக் பண்ணிகிட்டே இருப்பான். ஹீரோவும் வந்து சில இடத்துல அடி வாங்குவார். என்ன தான் வந்து ஹீரோ வந்து ஸ்கில்ஃபுல்லாக இருந்தாலுமே வந்து பவர் லெவலில் வந்து ஹோலி நைட்டு தான் வந்து டாப்பில் இருப்பான். அப்படி இருக்கும்போது ஹீரோ இவ்வளோ தான் உன்னோட ட்ரிக்ஸ்ன்னு சொல்லி எடுக்கும்போது அவன் ஹீரோ வந்து மூஞ்சி வந்து மாஸ்க் போட்டிருப்பார். அப்படி மாஸ்க் போட்டு என்ன மாஸ்க் போட்டிருக்கான்னு பின்னாடி திரும்பி பார்த்தா அங்கே ஒரு ஸ்கெல்டன் நைட் வந்து அட்டாக் பண்ண வர ஹீரோ தான் கண்ட்ரோல் பண்ணி ஒரு லெஜெண்டரி ஸ்பீர் மூலம் வந்து அட்டாக் பண்ண வருவார். அட்டாக் பண்ண வச்சிருப்பார். இவன் தடுத்துட்டு இருக்கும்போதே வந்து ஹீரோ வந்து கீழேருந்து வகுத்தில் ஒரு ஸ்லாஷ் பண்ணிடுவார். இவனுக்கு பலமாக அடி விட்டுரும். அடிபட்டோடனே அந்த ஈட்டியை வந்து இவன் நெஞ்சில் ஏறுறங்காட்டி அந்த ஈட்டி அவனோட உடம்புல குத்தி இருக்குங்காட்டி அவனோட எல்லா ரெசிஸ்டன்ஸுமே வந்து கம்மியாகிட்டே வரும். ச்சே, இது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படியே போட்டுச்சுன்னா இறந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல நான் எப்படியாவது இந்த ஈட்டியை மட்டும் பிடுங்கி போட்டேன்னா என்னோடய ரெசிஸ்டன்ட் பவர் திரும்ப எனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க ஹீரோ வந்துட்டு ஓ இது உன்னை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும், அதனால் நான் எல்லாத்துக்குமே ஏற்பாடு பண்ணி வச்சுட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோ அவரோட இன்வென்ட்ரியிலேருந்து அதே சமயத்தில் இவனை வந்து ஸ்வாட் எடுத்து ஸ்விங் பண்ணும்போது ஹீரோ வந்து அந்த ஸ்வாட் எடுத்து ஸ்விங் பண்ணிடுவார். இதுதான் வந்து அந்த டிரான்ஸ்லேயர் வந்து அந்த சேன் கட்டை வந்து ஆஃபீஸில் கொடுத்த அந்த கத்தி, அது மூலமாக இவனோட தலை மட்டும் துண்டாக பிரிஞ்சு வந்து விழுந்துரும். விழுந்துரும் வந்துட்டு ஹீரோ வந்துட்டு இந்த மாதிரி நான் அவனை போட்டு தள்ளிட்டேன், எல்லாருமே வந்து யுத்தங்களை ஸ்டாப் பண்ணுங்கள், தேவையில்லாமல் வந்து அன்னெசரியாக வந்து உங்களோட உயிரை வந்து இழந்துட்டு இருக்காதீங்கன்னு ஹீரோ சொல்ல, இப்போ அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து 9th ஃப்ளோரையும் வந்து கிளியர் பண்ணிவிட்டு இப்போது வெளியில் வருவாங்க. அதாவது அந்த 8th floor dungeon guys, அதை கிளியர் பண்ணிட்டு வெளியில் வரும்போது இந்த மாதிரி ப்ரெஸ்ஸில் வந்து இந்த மாதிரி மதிப்புக்குரிய அந்த ஹோலி நைட் வந்து உயிரை வந்து விட்டுட்டார், அவர் வந்து எங்களுக்காக வந்து லைஃப்பை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டார், அவரோட வில்லை வந்து என்கிட்ட பாஸ் பண்ணிட்டு போய்க்கிறாரு. அவரோட வில் என்னென்னா வந்து இந்த மாதிரி இந்த டஞ்சன் கேமு, அதாவது இந்த கேமையே வந்து ஃபுல்லாக அழிக்கணும்னு சொல்லி தான் இவரோட ஆசை. அதனால் நாங்களும் அப்புறம் அந்த ஹோலி நைட் கில்ட் ரெண்டும் சேர்ந்து வந்து இந்த மாதிரி 9th floor dungeon வந்து கிளியர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து இப்போது கிளியர் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்கு. அதே இடத்துல வந்து அந்த ரெட் ஹேர் அவளும் அங்கே தான் நின்றுப்பா. அப்போ அவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஏன்னா இப்போது அவளுக்கு கிடுபடியாக இருக்கிறது யாருமே கிடையாது, இவளை மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது. இப்போ எல்லாருமே சேர்ந்து வந்து இப்போ 9th floor dungeon clear பண்ணுறதுக்கு வரும்போது உள்ளே போகும்போதே வந்து இந்த மாதிரி சிஸ்டம் எரர் சிஸ்டம் எரர்னு வந்துகிட்டே இருக்கும். ஹீரோ வந்துட்டு அதை எதுவுமே நோட்டீஸ் பண்ணாமல் சரி வாங்க டேரெக்டாக பாஸ் மான்ஸ்டர் அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு பாஸ் மான்ஸ்டருக்கு போகும்போது அங்கே எல்லா க்ரீச்சர்ஸுமே வந்து டெட் ஆகி கிடக்கும். ஆப்போசிட்டில் பார்த்தா ஒருத்தன் வந்து உட்காந்துட்டு இருப்பான். யாருன்னு பார்த்தா அவன் தான் வந்து நிம்பஸுங்கிற கடவுள். அவன் வந்து ஒரு லைட்னிங் சமன் பண்ணி அட்டாக் பண்ணுவான். ஏன்னா எல்லாரும் வந்து அட்டாக் பண்ணுற ரெடி இருக்கும்போது இவன் லைட்னிங் சமன் பண்ணி அட்டாக் பண்ணும்போது எல்லாருமே வந்து இறந்துருவாங்க. அவன் அப்புறம் அந்த ஹீரோவுக்கு க்ரியேட் பண்ண சமன் பண்ண அந்த க்ரீச்சர்ஸ் அந்த ஸ்கெல்டன்ஸ் எல்லாமே வந்து ஹீரோ மட்டும் தான் உயிரோடு இருப்பார். அதுக்கப்புறம் அவன் ஹீரோவை கொன்று போட்டு திரும்ப வந்து வர வைப்பான். வர வச்சோடனே இருந்துட்டு, இது நீ ஏற்கனவே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறது தானே ஈசாக், இல்லை இல்லை கிம் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோவுக்கும் தெரியும் இவன் வந்து கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ நீ ஹோலி நைட்டு சேர்ந்த கடவுளா, என்ன உன்னோட டிசனண்ட்டை போட்டு தள்ளிட்டுன்னு சொல்லி கோவமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி அவனை கடுப்பேற்றிட்டு இருக்க. அந்த கடவுள் எச்சா டென்ஷன் ஆகி ஹீரோ வந்து கொன்று கொன்று திரும்ப உயிரை வர வச்சுக்கிட்டே இருப்பார். அதாவது அந்த பெயின் வந்து டெத்துங்கிற பெயினை வந்து அவன் கண்டினியூஸாக வந்து அந்த கடவுள் கொடுத்துட்டே இருப்பான். அப்படி கொடுத்துட்டே இருக்கும்போது ஒரு டைமில் வந்து ஹீரோ வந்து டெத்தை ஒரு பேக் ஸ்பேஸ் ஓப்பன் ஆகி இந்த மாதிரி சிஸ்டம் ஏரர்னு கொடுத்து அது கிராஷ் ஆகி அந்த இடத்துல வந்து ஹீரோ தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கடவுள் வரும். அதுதான் வந்து அந்த எமிசரி ஆஃப் டார்க்னஸ்ன்னு சொல்ல போகிற அந்த இருள் சார்ந்த ஒரு கடவுள் வந்து இருந்துட்டு என்னால் உனக்கு வந்து இப்போதைக்கு இந்த சக்தி தான் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு ஹீரோக்கு வந்து அந்த சக்தியை கொடுத்துரும். அப்படி சக்தி கொடுத்தோன்னே ஹீரோ வந்துட்டு இல்லை எனக்கு இதுவே போதுமானதான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த லைட்னிங் கடவுள் வந்து மறுபடியும் சொடுக்கு போட்டு ஹீரோ வர வைக்க பார்க்க ஹீரோ வந்து வரமாட்டார். அவன் வந்துட்டு ச்சே என்னோடய பவர் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, என்னால் வந்து சும்மா இந்த பவர் யூஸ் பண்ணிகிட்டே இருக்க முடியும்னு சொல்லும்போது ஹீரோ வந்து திரும்ப வந்து வந்துடுவார். வந்தோடனே வந்துட்டு அவர் வந்து இந்த டார்க்னஸ் பவர் வச்சு அட்டாக் பண்ணுறாரு. அட்டாக் பண்ணோடனே இருந்துட்டு ஓ உனக்கு அந்த இருள் சக்தி உனக்கு வந்துருச்சா, அவன் வந்து உனக்கு கொடுத்துட்டானா, அவன் வருவான்னு நான் எதிர்பார்த்தேன் சொல்லிட்டு இப்போ அந்த கடவுளும் ஹீரோவும் வந்து சண்டை போடுறாங்க. அப்படி வந்து என்னதான் அந்த இருள் சக்தி வந்து ஹீரோ கிட்ட இருந்தாலுமே வந்து இவன் அந்த கடவுள் வந்து ஒரு கூர்மையான ஒரு லைட்னிங் கத்தி வச்சு சதக்குன்னு ஏற்றி ஹீரோ வந்து உழுக வச்சிருவான். ஹீரோ வந்துட்டு ச்சே என்ன என்னால் எதுவுமே பண்ண முடியும்னு சொல்லும்போது இன்னொரு கடவுளோட சக்தியும் வந்து வருது. அப்போ வந்தோடனே வந்துட்டு ஹீரோ வந்து அந்த குத்தி இருக்கிற ஈட்டி வந்து எடுத்துருவார் வெளியில். உடம்புலேருந்து எடுக்கும்போது அந்த லைட்னிங் நம்பர்ஸ் வந்துட்டு என்ன இதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன் உங்ககிட்ட வந்து எனக்கு இன்னொரு கடவுளோட சக்தியும் வருது அப்படின்னு சொல்லும்போது ஓ அப்படின்னா என்னோடய பார்ட்டியில் வந்து நிறைய பேர் வந்து சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து திரும்ப அட்டாக் பண்ணுறாரு. இப்போ எல்லா கடவுளுமே வந்து ஹீரோ வந்து ப்ளஸ் பண்ணுறங்காட்டி எல்லா கடவுளோட சக்தியுமே வந்து ஹீரோக்கு வருது. இவன் உடம்பு வந்து ஒரு அளவுக்கு தான் வந்து ஹீல் பண்ணிகிட்டே இருக்க முடியும். இவன் யூஸ் பண்ணுறதுக்கும் ஒரு லிமிட் இருக்குது. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து டோட்டலாக வந்து அந்த ஹெல் கேட் ஓப்பன் பண்ணி அது இதுன்னு பண்ணி இவனோட பவரையே ஃபுல்லாக குறைச்சி விட்ருவார். குறைச்சி விட்டோன்னே வந்துட்டு இவனால எந்திரிச்சு நிற்கிறதுக்கும் கூட பவர் இருக்காது. அப்புறம் ஹீரோ வந்துட்டு ஏய் பேசுடா, என்னமோ பேசுன, என்னமோ சொல்லிகிட்டு இருந்தியே, என்னை எத்தனை தடவை கொன்னேன், இப்போ நான் கொன்று கொன்று இப்போ உன்னை கொன்று விளையாட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு கதறிட்டு இருப்பான். இல்லை என்னை விட்டுரு, என்னை விட்டீன்னா வந்து நான் இங்கேருந்து போயிடுறான், திரும்ப வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு என்னடா என்னை பற்றி கெஞ்சிகிட்டு இருக்க, நீ கடவுள் தானான்னு சொல்லிட்டு அவன் வெட்டிக்கிட்டு எனக்கு ஆறா பவரை கொடுத்த கடவுள் நீ இது பார்த்துட்டு தான் இருக்கீன்னு நான் நினைக்கிறேன், எல்லாம் வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே நிறைய கடவுள்கள் வந்து வருவாங்க. நீ சாதிச்சுட்ட கிம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீரோவுக்கு வந்து அந்த ரெட் கலர் பவர் கொடுத்த அந்த கடவுள் வந்து அந்த ஹோலி நைட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடும். அதுக்கப்புறம் உன்னோட செலக்ட் நீ வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டில அந்த டார்க்னஸ் கடவுள், அதுவும் நீ பேசுறதுக்கு நிறையா இருக்கும் போல், நாங்கள் இங்கேருந்து கிளம்புன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. அப்படி போனதுக்கப்புறம் அந்த டார்க்னஸோட ஒரு கடவுள் வந்துட்டு இந்த மாதிரி நீ என்ன சொல்ல கேட்க வரேன்னு எனக்கு தெரியுது, எதுக்கு நீ வந்து உயிரோட திரும்ப வந்த, எதனால இத்தனை என்ன நடந்துச்சுன்னு கேட்க வர்ற, நான் எல்லாத்துக்கும் வந்து ஆன்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து ஆன்சர் பண்ணி இந்த மாதிரி அந்த ஹோலி நைட் அவனோட பிஹேவியர் வந்து சுத்தமாக வந்து எங்களுக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு வந்து இந்த ஹோலி கிங், அதாவது இந்த ஹோலி காட் இருக்குதுல்ல, அதுவும் வந்து இந்த மாதிரி இல்லீகலாக பவர் கொடுத்துட்டு எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதனால தான் வந்து நான் உன்னை செலக்ட் பண்ணி உனக்கு திரும்ப வந்து உயிர் கொடுக்க வச்சு இந்த மாதிரி நான் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதாவது நான் மட்டும் இல்லை இருக்கிற எல்லா கடவுளும் தான் டிஸ்கஸ் பண்ணி இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோன்ட்டு இல்லை எனக்கு அது ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களால் தான் வந்து நான் என்னோடய ரிவெஞ்சை வந்து தீர்த்துக்கிட்டேன், இதுக்கு வந்து உங்களுக்கு தான் thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த டார்க்னஸ் கடவுள் வந்துட்டு சரி நான் போகிறேன் கிம், நீ தான் பார்த்துக்கணும், ஆனால் நான் போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வந்து ஒன்று கேட்க விரும்புகிறேன், இந்த மாதிரி உன்னோட பவர்ஸ் எல்லாமே உன்னை விட்டு போயிடும், இதுக்கு நீ ஃபீல் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு இல்லை எனக்கு வந்து அந்த இதில் ஃபீலிங்ஸுமே கிடையாது, நான் என்னோடய கோலை வந்து அச்சீவ் பண்ணிட்டேன், நீ பீப்புளெல்லாம் வந்து மான்ஸ்டர்னால சாகாமல் பீஸ்ஃபுல்லாக லைஃப்பை லீட் பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அவன் வந்துட்டு உனக்கு வந்து என்னோடய கடைசியாக ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு வந்து அது ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு அது போயிடும். இது மூலம் வந்து எல்லா சிஸ்டமே வந்து ஃபுல்லாக கேன்சல் ஆகி எல்லாத்துக்குமே வந்து பவர் போயிடும், எல்லாருமே வந்து கான்சியஸ்னஸ்க்கு வருவாங்க. வரும்போது எல்லாருமே வந்துட்டு ஏ சூப்பர்ப்பா ஈஷாக்கு நீ எப்படி கொண்டா அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கும்போதே வந்து அந்த ஈஷாக்கு மாதிரி இருக்கிற அந்த உருவம் மறைஞ்சு இப்போ கிம்மோட உருவம் வர இந்த யாங் பார்க் பார்த்துட்டு ஷாக்காவான். என்னது இது, அப்போ இந்த கிம்மு தான் வந்து இந்த ஈஷாக்கா நினச்சி இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தானா அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நாள் வந்து வெளியில் வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் மீடியா எல்லாமே வந்து நியூஸ் கேதர் ஆகிறாங்க. அப்போ வந்து இந்த டான்ஸில் இருக்கிட்ட போய் ஹீரோ ஒன்று சொல்லியிருப்பான். அவன் வந்துட்டு கேட்டு சரி எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் இந்த மாதிரி நியூஸில் வந்து சொல்லிகிட்டு இருப்பான், இந்த மாதிரி ஈஷாக் வந்து இறந்துட்டாரு, அவர் வந்து இந்த மாதிரி அவரோட வில்லை வந்து அவரும் வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு தான் போய்க்கிறார். அவர் என்னென்னா வந்து இந்த பிளேயர்ஸுக்கு எல்லாத்துக்கும் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு, அதாவது ஒரு சேஞ்சஸ் நடந்தங்காட்டி வந்து அவங்க எல்லாம் யாருக்குமே வந்து வேலை கிடைக்காம இருக்கும். அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிற மாதிரி இவர் ஏற்கனவே வந்து பணத்தையெல்லாம் சேர்த்து வச்சு அவங்களுக்கு சிலப்பட்ட வேலைகள்லாம் கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி இப்போது எல்லா பிளேயர்ஸுமே வந்து ஒரு வேலை கொடுக்குற மாதிரி ஹீரோ வந்து ஏற்பாடு பண்ண மாதிரி டான்ஸ் பிளேயர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஏற்கனவே வந்து இது சேன் ஹீரோ எல்லாமே தான் பிளான் போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ இது வந்து ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் அந்த எல்லாமே வந்து பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. எல்லா இப்போ பிளேயர்ஸ்னு யாரும் கிடையாது, இந்த மாதிரி க்ரீச்சர்ஸ் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாமே இப்போ ப்ளைனாக போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி செக்ரட்டரிலி வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாள். அப்போ வந்து இந்த ஷென் வருவா. ஷென் வந்துட்டு நான் வந்து உங்கள்கிட்ட எப்படி மன்னிப்பு கேட்குறேன்னே எனக்கு தெரில, நான் வந்து மன்னிப்பு கேட்குறக்கே அருகதி இல்லாதவ, என்னை வந்து மன்னிச்சிருவியா, என்னை வந்து மன்னிச்சு எப்படியாவது என் கூட பேசி அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த செக்ரட்டரி இருந்துட்டு இல்லை நீ வந்து எந்த தப்புமே பண்ண கிடையாது, நீ வந்து எங்கள் அப்பாவை கொல்ல கிடையாது, நீ அந்த இடத்துல இருந்த அவ்வளோதான், நீ வந்து எப்போ வந்து உண்மையை சொல்றியோ அப்போ வந்து நான் உன்னை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து ஹாப்பியாக வந்து இருப்பாங்க. அதே சமயத்தில் வந்து ஹீரோ வந்து இந்த மாதிரி அப்போ வந்து ஹியூமனை கடத்தி வந்து ஸ்லேவாக விற்றுட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்போது டஞ்சன்ஸ் கிளியர் ஆனங்காட்டி வந்து இந்த இல்லீகல் ஆக்டிவிட்டி போயிட்டு தான் இருக்கும். அப்போ வந்து அந்த அவங்கள எல்லாத்தையும் வேட்டையாடுறதுக்கு தான் வந்து ஹீரோ போயிருப்பார். ஹீரோ வந்து அங்கே இருக்கிற எல்லாத்தையும் வந்து துவம்சம் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் வந்து தெரிய வரும் ஹீரோவுக்கு வந்து ஹீரோவோட பவர் இன்னுமே போயிருக்காது. ஏன்னா அந்த டார்க்னஸ் கடவுள் வந்து மற்ற எல்லாத்தோட பவரையும் வந்து எடுத்துகிட்டு ஹீரோவோட பவர் மட்டும் அப்படியே கொடுத்துட்டு போயிடும். ஹீரோ கிட்ட இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஹீரோ கிட்ட தான் இருக்கும். ஹீரோ ஃபாலோ பண்ணிட்டு அந்த ஹீரோ அப்புறம் நான் நெக்கனோமேன்சர் இந்த ரெண்டு பேர் மட்டுமே தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஹீரோவோட பவர் மட்டும் போயிருக்காது கைஸ், நீங்கள் புரிஞ்சுக்கங்க. மற்ற எல்லாத்தோட பவருமே போயிருக்கும். ஸோ இது ரொம்ப கிரேசியான ஒரு பவர் ஹீரோவுக்கு இருக்கிறது. அப்படி எல்லாத்தோடமே இருக்கிற கிரேசியான பவர் ஹீரோவுக்கு இருக்குது. ஆனால் ஹீரோவுக்கே வந்து ஹீரோவோட அந்த பவர் வந்து போயிருக்காது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க இதோடையே வந்து அதாவது ஹீரோ வந்து இந்த ஹியூமனை கடத்தி இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட் பண்ணுறவங்க எல்லாத்தையும் வந்து ஹீரோ போட்டு தள்ளுறது அந்த ஹீரோவோட வேலையை வச்சுருக்கிறாரு. இதோடய வந்து இந்த டோட்டல் மான்வா வந்து க்ளோஸ் ஆகுது கைஸ், முடியுது. நம்ம நெக்ஸ்ட்டு நியூ மான்வாவில் மீட் பண்ணலாம். லைக் அண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். இன்னும் ஒரு 1500 வந்தால் நமக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். இப்போ 1300 தான் இருக்குது. நீங்கள் மனசு வச்சிங்கன்னா ஒரு 1500 வந்துடும் கைஸ். நம்ம நெக்ஸ்ட்டு நியூ மான்வாவில் மீட் பண்ணுற வரைக்கும் பை கைஸ்.